வெந்தய குழம்பு இது செய்ய ஐம்பது கிராம் வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சுக்கோங்க. களை ஊறின வெந்தயத்தை ஒரு கொதி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சைடில் மிளகு, சீரகம், தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நூறு கிராம் துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வெந்தோடனே அதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சோடனே வேக வச்ச வெந்தயத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் அதையும் ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்க விடுங்க. கொதிச்சோடனே வடகம் தாளிச்சிக்கோங்க. இந்த வெந்தய குழம்பு வந்து கசப்பே இருக்காது. எல்லோரும் வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கசப்பும் தெரியாது, நிறையவும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸ், அது மாதிரி உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, கண்ணெரிச்சல் இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வெந்தய குழம்பு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.